அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்லேருந்து. வெளிநாடு செல்லுவதற்கு நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த தடையெல்லாம் நீங்கணும்னு சொன்னால் ஆஞ்சநேயர் கோயிலில் சுவாமிக்கு வெத்தலை மாலையோ வடமாலையோ வெத்தலை மாலையோ இல்லை ஆஞ்சநேயருக்கு வெண்ணையோ சாத்தி உங்களுடைய பாஸ்போர்ட்டை கொண்டு போய் ஆஞ்சநேயருடைய பாதத்தில் வச்சு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் வெளிநாடு கிளம்பிடுவீங்க, வெற்றிகரமாக கிளம்புவீங்க. ஏன் அப்படின்னா ஆஞ்சநேயர் மட்டும்தான் உலகத்திலேயே தண்ணியிலிருந்து இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போனவர். அதனால் ஆஞ்சநேயரை போய் நீங்கள் வழிபாடு பண்ணி நான் சீக்கிரமாக வெளிநாட்டில் போய் நல்லா செட்டில் ஆகி நல்லா நான் பணம் சம்பாரிச்சிட்டு வரணும்னு சொல்லி உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி ஒன்று காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.